ஒரு நாள்ல இருக்கிறதுலே அசிங்கமா இருக்கக்கூடிய நிலைமையில நான் இந்த வீடியோ போடுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஹேர் கலர் போட்டிருக்கேன், மேல ஷவர் கேப், குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த video. And it's about Jayam Ravi, Kenisha, Aarthi. Jayam ரவியும் கெனிஷாவும் என்ன தப்பு பண்ணாங்க? என்ன தப்பு பண்ணாங்க? சினிமா உலகத்துல யாருமே பண்ணாத தப்பா ஜெயம் ரவி பண்ணிருக்காரு. எல்லாரும் கமுக்கமா பண்றாங்க. இது ஒரு வெளிப்படையா தப்பா மேபி ஆரம்பிச்சது, இப்ப கரெக்டா தானே போயிட்டு இருக்கு. எவ்வளவு அங்கீகாரம் கொடுக்கறாரு அந்த பொண்ணுக்கு. All women, don't you all want to be treated like her? Why can't you all be happy for Kenisha? இத்தனை வருஷம் ஒர்க் ஆகாத மேரேஜுக்கு ஒருத்தி அழுதுட்டு இருக்கானா, அவங்க அவங்க யாருன்னு கூட உங்களுக்கு தெரியாது. You're taking her side. Who is that? Who is that ex-wife of his? What work of hers have you all seen except her Instagram photographs? You're just supporting her for her looks. அப்பனா நீங்க அவங்கள பார்த்து ஜொல்லு விடுறீங்க. ச்சே, என்ன தப்பு பண்ணா? ஆ? யாரும் போடாத மியூசிக் வீடியோஸா போட்டாங்க. இப்ப மட்டும் உங்க கண்ணுக்கு அந்த வீடியோஸ் எல்லாம் உறுத்துது. ஆண்ட்ரியா ஸ்டேஜ்ல போடுற ட்ரெஸ் தான் அவங்களும் வீடியோல போடுறாங்க. வித்யா பாக்ஸ் வயல்ல பாடுற பாட்டு தான் இவங்களும் பாடுறாங்க. உடனே பாடி ஆஃப் ஒர்க்கை டிஸ்கிரெடிட் பண்ணிட வேண்டியது. ஜெயம் ரவியோட work discredit, Kenisha work discredit. அசிங்கமா இல்ல உங்களுக்கு எல்லாம்? பிளைண்ட் ஏதோ டார்க் ஏஜஸ் மாப் மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிட்டு. ஒண்ணு, ஜெயம் ரவி அவர் பேர்ல இருந்து ஜெயம் எடுக்காம இருந்திருக்கலாம். That doesn't belong to your daddy, it belongs to you. யாருமே ஜெயம்ன்ற பேரை வந்து Ravi mohan, சாரி, அவர் எடிட்டர் மோகனோடயோ ராஜாவோடயோ அசோசியேட் பண்றது கிடையாது. It is stuck to you. Just go back to that. அதுல ஒரு கிரிஞ்சும் கிடையாது. ஒரு பார்ட் டூவும் எனக்கு போடணும்னு இருக்காது. குளிச்சுட்டு வந்து I shall post it. Bye.